உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னா, Assistant_Professors T R B இந்த போட்டித் தேர்வு தொடர்பான ஒரு தகவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை நீங்கள் இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதை பார்த்ததுக்கப்புறம் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இது சேர வேண்டிய இடங்களுக்கு போய் சேர்ந்தால்தான் இந்த பதிவின் நோக்கம் என்னவோ அது நிறைவேறும். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போவோம். T R B college assistant ப்ரொஃபஸர்ஸ்க்கான போட்டித் தேர்வுக்கான எல்லா ப்ராசஸுமே முடிந்து அடுத்து தேர்வு எப்போ அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தேர்வுக்கான அறிவிப்பு வந்துட்டு கூடிய விரைவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். ஏன்னா செட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அடுத்த process government arts and science college assistant ப்ரொஃபஸர்ஸ்க்கான இந்த நான்காயிரம் வேக்கன்சிக்கான போட்டித் தேர்வுக்கான தேதி விரைவில் வரும் அப்படிங்கிறது. இதில் என்ன ஒரு நம்ம கேட்கக்கூடிய ஒரு விடயம், ஏன்னா ஏற்கனவே செட் எக்ஸாமில் விண்ணப்பித்தவர்கள் அனைவருமே இந்த போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட அது தொடர்பாக வந்துட்டு இது தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆனால் இப்போ என்ன நம்ம கேட்க வேண்டிய விடயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செட் எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு. இதில் குவாலிஃபைடு ஆனவங்க பலரும் வந்துட்டு இந்த போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஸோ அப்போ இந்த போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிக்காதவர்கள் நிலை என்ன? ஏங்க அதான் வந்துட்டு செட் எக்ஸாம் விண்ணப்பித்தவர்கள் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த காலகட்டத்திலே விண்ணப்பிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்க கேட்கறது நியாயமான ஒரு கேள்விதான். ஆனா அதுல சில பேர் வந்துட்டு செட் எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க, விண்ணப்பித்துட்டு தேர்வுலாம் எழுதிட்டாங்க. ஆனா அது கட் ஆஃப் அப்படிங்கிற போது நாலு பெர்சன்டேஜ் ஆறு பெர்சன்டேஜ் இப்படியான ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெர்சன்டேஜ் இது சொல்ல இல்லை. ஏன்னா ஆறு பெர்சன்டேஜ்ங்கிறது ஏற்கனவே நோட்டிபிகேஷன் சொல்ல விஷயம்தான். அதுல நம்ம வருவோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல ஸோ இதற்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் தான். ஏன்னா அன்னைக்கு இருந்த பொருளாதார சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம வந்துட்டு செட்டில் செலக்ட் ஆகும்னே தெரியாம நம்ம ஏன் நீ வந்துட்டு இதுல விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளை நாளைன்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுருப்பாங்க. இல்லை வந்துட்டு அன்னைக்கு உள்ள சூழல்ல பொருளாதார ரீதியாகவும் என்ன ஒரு ஐநூறுரூவா கூட இருக்காதா, இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த ஐநூறுரூவா கூட அவர்களுக்கு பெரிதாக இருந்திருக்கலாம். யாரையும் வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அது அன்னைக்கே அவங்களோட நிலை என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்படியான ஒரு சூழ்நிலை தான் நான் செட் எக்ஸாமில் குவாலிஃபைடு ஆயிட்டேன், ஆனால் Assistant_Professors தேர்வுக்கு நான் விண்ணப்பிக்கலை, வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நமக்கு உறவு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மையிலே ஏன்னா நான் நேற்று கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், நான் கூட நான் விண்ணப்பிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் சொல்லும்போது கூட சொன்னேன், அடுத்து விண்ணப்பித்தவர்கள் தயாராகுங்க, படிங்க, உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் அதற்கான எக்ஸாம் டேட் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொன்னேன். ஆனால் நான் மட்டும்தான் அப்படின்னு நான் நினைத்திருந்த நிலையில தான் இப்போ ஒவ்வொருத்தர்களும் வந்துட்டு நாங்கள் வந்து இன்னும் விண்ணப்பிக்கலை அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது, அப்போ நம்மளை போல் பலர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்போ இது டிஆர்பிக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை. ஏன்னா எப்படி இந்த கோரிக்கையை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குது. நீங்கள் டிஆர்பி அபிஷியல் மெயிலுக்கு போயிட்டு உங்களுடைய கோரிக்கை வைங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் செட் எக்ஸாமில் குவாலிஃபைடு ஆகிருக்கிறோம், ஸோ எங்களுக்கு மீண்டும் வந்துட்டு விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு கொடுங்க, ஏன்னா நாங்கள் விண்ணப்பிக்க தவறிட்டோம் அப்படிங்கிறத கோரிக்கையை நீங்கள் மெயிலில் வைங்க. ஏன்னா எத்தனை பேர் வந்துட்டு மெயிலில் வந்துட்டு இந்த கோரிக்கையை வைக்கிறீங்களோ அதனை பொறுத்து தான் வந்துட்டு அதனை பற்றி சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். மீண்டும் வாய்ப்பு கொடு எடிட்டிங் வாய்ப்பு கொடுப்பதற்கு, மீண்டும் விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவும் ஒரு வாய்ப்பு அமையலாம். ரைட்டுங்களா? அதனால ஒருத்தர் ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய விடயத்துல வச்சுட்டு எல்லாம் வந்துட்டு ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு தெரியாது. குவாலிஃபைடு ஆனவங்க இந்த Assistant_Professorக்கு விண்ணப்பிக்காம இருந்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது மெயிலில் உங்களுடைய கோரிக்கையை நீங்க கொடுங்க. இதோடு நின்றாம டோல் ஃப்ரீ நம்பருக்கும் நீங்க உங்களுடைய கோரிக்கையை வைங்க. ஸோ ஒன்றும் தவறு இல்லை. ஸோ டோல் ஃப்ரீ நம்பர்ல வந்து நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷனாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கனெக்ஷன் கொடுப்பதற்கு முயற்சி செய்வாங்க. நீங்கள் வெயிட் பண்ணணும். அதில் ஏதாவது ஒரு செக்ஷனில் வந்துட்டு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த செக்ஷனுக்கு வந்துட்டு நீங்கள் பேசுங்க. ஸோ தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா எடுக்கலையே அப்படின்னு நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஏதாவது ஒரு இடத்துல எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே ரெக்கார்டிக்கலாக மாறும். ஏன்னா அவங்க எல்லாமே டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசக்கூடிய விடயங்களை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு விடயம் தான். ஸோ அப்போ ரெக்கார்டிக்கலாக மாறும். நீங்கள் மெயிலில் வைக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எழுத்துப்பூர்வமாக ஒரு விடயம் செய்வது இருக்கு இல்லையா, மெயிலில் டைப் பண்ணி கூட வைங்க. அதோடு சேர்ந்துட்டு நீங்கள் இந்த தகவலை பேப்பர்லையும் எழுதி சைன் போட்டு கூட பிடிஎஃபாக கூட மெயிலில் நீங்கள் கொடுங்க. ஸோ இப்படியாக நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்கள் முயற்சி செஞ்சாதான், ஏன்னா அடுத்தடுத்துலாம் வந்துட்டு அடுத்த தேர்வு அறிவிச்சிட்டாங்கன்னா வாய்ப்பு இல்லை. இப்போ இதுல ஒரு விடயம் என்னன்னா, இந்த பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி வந்துட்டு அக்டோபர் பன்னெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக்டோபர் பன்னெண்டு அப்படிங்கிற போது அந்த பிஜிடிஆர்பிக்கு விண்ணப்பித்தவர்கள் தான் Assistant_Professorக்கு விண்ணப்பித்தவர்கள் இருப்பாங்க. அந்த பிஜிடிஆர்பிக்கு விண்ணப்பித்தவர்கள் தான் பிடி அசிஸ்டன்ட்டுக்கு விண்ணப்பித்தவர்கள் இருப்பாங்க. ஏன்னா ஒன்னொன்னு ஒன்று சார்ந்து தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரே நேரத்தில் எல்லாம் வருவது அப்படிங்கிறது ஒரு குழப்பம் நிலை இருக்குது. இப்போ பிஜிடிஆர்பி தேர்வு இருக்கக்கூடிய நிலையில இப்போ Assistant_Professorக்கான தேர்வு உடனே வருமா அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்குது. இந்த தேர்வையே, இந்த பிஜிடிஆர்பி தேர்வையே தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இங்கே இருந்துகிட்டு இருக்குது. உயர் நீதிமன்றமும் பள்ளிக்கல்வித்துறைக்கு இது தொடர்பான ஒரு முடிவு எடுத்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற போது இந்த பிஜிடிஆர்பி தேர்வு தள்ளி போக வாய்ப்பு இருப்பதாக தான் இப்போ வரக்கூடிய கசிவுகள்ல இருந்து நம்ம தெரியக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. அதே போல இந்த Assistant_Professors இதுல கோரிக்கை என்னன்னா, மெயில் வைங்க, ஃபோன் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் அரசுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, மீண்டும் ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த செட் எக்ஸாம்ல தேர்ச்சி பெற்று விண்ணப்பிக்காமல் இருப்பவர்களுக்கு மீண்டும் அதுல விண்ணப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த கோரிக்கை தான் நம்ம உயர்கல்வித்துறைக்கும் அண்டு டிஆர்பிக்கும் நம்ம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்குது. ஸோ இதனை செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம இந்த பதிவு பதிவு பண்றோம். ஸோ உறவுகள் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதை ஷேர் பண்ற மூலமாக செட் எக்ஸாம்ல குவாலிஃபைடு ஆனவங்களா இருக்கட்டும், இல்ல விண்ணப்பிக்க தவறிய மற்ற உ- உறவுகளா இருக்கட்டும், அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். ஏன்னா நாலாயிரம் வேகன்சி, இப்ப இந்த நாலாயிரம் வேகன்சியை தவற விட்டுட்டா அடுத்தலாம் வேகன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த வாய்ப்பை கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டா சிலருக்கு வந்துட்டு வயதுங்கிறது ஒரு விடயமாகவும் இருக்குது. அதனால உயர்கல்வித்துறை அண்ட் டிஆர்பி இது தொடர்பான ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து மீண்டும் Government Arts and Science College and College of Education Assistant ப்ரொஃபசர்ஸ்க்கு விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு தருவார்கள், தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.